டிட்வா புயல் எதிரொலியாக நாகை மாவட்டம் கோடியக்கரை கடற்கரையில் கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. இதுகுறித்து கூடுதல் தகவலை செய்தியாளர் ஜெகநாத் வழங்கிட கேட்கலாம்.
டிட்வா புயல் எதிரொலியின் காரணமாக, குறிப்பாக அது கரையை கடந்ததின் எதிரொலியின் காரணமாக தற்போது நாகப்பட்டினம் வேதாரண்யம் பகுதியை சேர்ந்த கோடியக்கரை என்ற பகுதியில் பார்த்தீங்கன்னா தற்போது கடல் சீற்றத்துடன் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக அந்த டித்வா புயல் கரையை கடந்த எதிரொலியாக பார்த்தீங்கன்னா அந்த கோடியக்கரை, கோடியக்காடு ஆகிய பகுதிகளில் வந்து தற்போது காற்றுடன் கூடிய மழை பெய்து கொண்டிருக்கிறது. இப்பகுதியில் நேற்று பரவலாக மழை பெய்த நிலையில இன்று காலை முதல் கோடியக்கரை பகுதியில் காற்றுடன் கூடிய மழை பெய்து வருவதால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள், பொதுமக்கள் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்திய பெருங்கடல் மற்றும் வங்காள விரிகுடாவின் சங்கமிக்கும் பகுதியான இருக்கக்கூடிய கோடியக்கரை கடல் பகுதியில் கடல் கொந்தளிப்பு காணப்படுகிறது. கடல் அலைகள் சீற்றத்துடன் காணப்படுகிறது. தொடர்ந்து மழை பெய்து வருவதால் கடற்கரையில் மழைநீர் தற்போது அதிகமாக சூழ்ந்திருக்கிறது என்றுதான் கூற வேண்டும். தொடர்ந்து அலையின் வேகம் அதிகரித்து வருவதால் மீனவர்கள் தங்களது படகுகளை பாதுகாப்பாக கடற்கரை பகுதியில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் படகுகள் நேரில் சென்று தற்போது அவர்கள் பார்வையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் இந்த பகுதியில் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியைச் சேர்ந்த சுற்றி இருக்கக்கூடிய பொதுமக்கள் ஆபத்தை உணராமல் கடல் கரையில் நின்று கொண்டு அவர்கள் செல்ஃபி எடுக்கக்கூடிய காட்சிகளும் பார்க்க முடிகிறது. அதிகமான இளைஞர்கள், குறிப்பாக ஒரு சில இளைஞர்கள் இந்த பகுதியில் அவர்கள் ஆபத்தை உணராமல் செல்ஃபி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் பறவைகள் கூட நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வீசக்கூடிய இந்த காற்றின் அளவு அதிகமாக இருப்பதால் கழுகு உள்ளிட்ட இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா புதிய அரிய வகை பறவைகள் இந்த பகுதியில் இருக்கும். அதை வந்து சிறகை விரித்து பறப்பதற்கு கூட பறவைகள் வந்து கஷ்டப்படக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் அதாவது புயல் கரையை கடந்து விட்டது என்று கூறினாலும் தற்போது வேதாரண்யம் பகுதி, இந்த கோடியக்கரை பகுதியில் பார்த்தீங்கன்னா காற்றுடன் கடல் சீற்றம் இங்கு காணப்படுகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.